துன்பங்கள் நீங்கி இன்பமாக வாழ்கிறார்களா என்று அவர்களுக்கு தெரியாது. அதனால் தான் என் பாரதி தனக்கு ஒரு தெளிவு வேண்டும், தனக்கு ஒரு உறுதி வேண்டும் என்பதற்காக அவர் செய்யக்கூடிய செயலால் துன்பப்படுகிற உயிர் துன்பம் நீங்கி இன்பமாக வாழ வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு எவ்வளவு ஒரு அருமையான பிரார்த்தனை என்று பாருங்கள் அம்மா. இனிமேல் நானும் யாருக்கு எந்த உதவி செய்வதாக இருந்தாலும் நானே நேரடியாக செய்கிறேன் என்று சொன்னால், இப்படி எத்தனையோ பேர்களிடத்தில் பல மாற்றத்தை கொண்டு வந்தவன் என் பாரதி என்றுதான் என்னால் கூப்பிட முடியும். உதவின்னு எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அதாவது ஈகை குணம் பாரதிட்ட அவ்வளவு கொட்டி கிடக்கும். என்னால் மனதளவில் பல பேருக்கு உதவி செய்ய முடிகிறது என்றால் அது பாரதி ஈகையை படித்துதான் எனக்கும் அந்த ஈகை குணம் வந்தது. அது என்ன கருடனை படித்து வராத ஈகை குணம் பாரதியை படித்து உங்களுக்கு வந்தது என்று நீங்கள் கேட்கலாம். என்னை பொறுத்தவரை இருப்பவன் அள்ளி கொடுப்பதை விட இல்லாதவன் கிள்ளி கொடுப்பதே மிக சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். எவ்வளவோ ஏழ்மை நிலையில் பாரதி இருந்தாலும் தன் வீட்டில் இருந்த சிறு தானியங்களை கூட பச்சை பறவைகளுக்கெல்லாம் அள்ளி கொடுப்பானாம். எப்படிப்பட்ட ஈகை என்று பாருங்கள். ஈகை என்ற ஒரு தலைப்பில் ஒரு கவியரங்கத்தில் நான் பேசியிருந்தேன். நிறைய பேருக்கு கவிதை அதில் எழுதியிருந்தேன். கருணனை பற்றி, கடையேழு வள்ளல்கள் பற்றி, பாரதிக்கும் ஒரு 10 வரிகள் எழுதியிருந்தேன். அந்த கவிதை: ஒரு இல்லத்தின் ஊஞ்சலின் ஓசை கேட்கின்றது, அதில் ஒரு சிங்கத்தின் கர்ஜனை காதில் கேட்கின்றது. ஒரு இல்லத்தின் ஊஞ்சலின் ஓசை கேட்கின்றது, அதில் ஒரு சிங்கத்தின் கர்ஜனை காதில் கேட்கின்றது. அந்த கம்பீர குரலுக்கு சொந்தம் கொண்டாடுபவன் யார் என்று ஜன்னலில் பார்க்கின்றேன். மின்னலின் சாயலில் ஒரு முண்டாசும் முறுக்கு மீசையும் கவி பாடுகிறது. அந்த கம்பீர மலைக்கு சொந்தம் கொண்டாடுபவன் யார் என்று பார்க்கின்றேன். மின்னலின் சாயலில் ஒரு முண்டாசும் முறுக்கு மீசையும் கவி பாடுகிறது. கவிதைகளின் தொகுப்புக்கு சாரதியாக திகழும் அவன்தான் பாரதி என்று நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டுமோ? அந்த கம்பீர மலையின் கதவை தட்டுகிறான் ஒரு பிச்சைக்காரன். தட்டியதும் திறக்கிறது கதவு பாரதியின் கவிதை போல. தட்டியதும் திறக்கிறது கதவு பாரதியின் கவிதை போல. பிச்சைக்காரனை வரவேற்று நாற்காலி எடுத்து போடுகிறான் பாரதி. இது என்ன புதுமை, பிச்சைக்காரனுக்கு வந்த பெருமை என்று எனது சிரிப்பு மத்தாப்பு சிதறிவிட்டது. செல்லம்மாவின் கோபமும் வெடித்தே விட்டது. விருட்டென்று உள்ளே சென்ற பாரதி கலயத்தின் கடைசி கஞ்சியை இருத்து பிச்சைக்காரனுக்கு இடுகின்றான்.
பாரதியின் கண்களை பார்க்கின்றேன். அவனது முரட்டு உருவத்தில் இருந்து ஈர பார்வை சொரிகிறது, ஈகை அதற்கு ஒளி கூட்டுகிறது. அந்த முரட்டு உருவத்தில் இருந்து ஈர பார்வை சொரிகிறது, ஈகை அதற்கு ஒளி கூட்டுகிறது. இப்படி இன்றும் பல குடும்பங்களுக்கு என்னால் உதவி செய்ய முடிகிறது என்றால் அந்த ஈகை என்ற குணத்தை என்னுள் ஊற்றியவன் பாரதி என்றுதான் என்னால் கூத்திட முடியும். இப்படி எத்தனையோ விஷயங்கள் உள்ளது பாரதியை கூத்திட, கொண்டாட, குதூகலிக்க. ஆனால் நேரத்தின் அருமை கருதி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். இவர்கள்.